ஸ்ரீவாஞ்சியம் கோவில் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழக்கலையுடன் உருவான ஒரு புனித தலம். ராஜேந்திர சோழர் கிபி எண்ணூற்று ஐம்பதில் கட்டிய இந்த கோவில் மூன்று கோபுரங்கள், மூன்று விமானங்கள், மூன்று பிரகாரங்கள் கொண்ட இந்த கோவிலில் வாஞ்சிநாதீஸ்வரர் சுயம்பமூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். யமன் தனது கடமையால் ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷத்தால் கவலைப்பட்ட போது சிவனின் அறிவுரைப்படி காந்தாரண்யத்தில் தவம் செய்தார். அப்போது சிவன் யமனை கஷேத்திர பாலகராக்கி கோயிலில் தனக்கென ஒரு தனி சன்னதியை ஒதுக்கினார். அதனால் இந்த கோவிலில் யமனுக்கு முதல் பூஜை அர்ப்பணிக்கப்படுகிறது. பின்னர் வாஞ்சிநாதீஸ்வரர் வணங்கப்படுகின்றார். கோவிலில் குப்த கங்கை தீர்த்தம், யம தீர்த்தம், நாக தீர்த்தம் உள்ளிட்ட புனித தீர்த்தங்கள் உள்ளன. கோயிலில் துர்கை, மகாலட்சுமி, பைரவர், ராகு கேது சிற்பங்கள் போன்ற பல சன்னதிகள் உள்ளன. மாசி மகம், கார்த்திகை தீபம் போன்ற திருவிழாக்களில் கோவில் பரணி, தீர்த்தவாரி போன்ற சிறப்பு விழாக்கள் நடைபெறுகின்றன. பக்தர்கள் கிரக தோஷங்களில் இருந்து நிவாரணம் பெற, ஆசைகள் நிறைவேற, நீண்ட ஆயுள் மற்றும் அமைதியான மரணத்தை விரும்பி வழிபடுகின்றனர்.